Please subscribe Sadhguru Sai Creations.
என்றைக்குமே பேன்க்ரியாஸ் ஆகிறது கிடையாது, வேலை செய்யாமல் நிறுத்தி வைக்கப்படும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நாளடைவில் அப்படியே விட்டு வச்சா மட்டும்தான் ஸ்டக் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணாது, அதுக்கப்புறம் ஃபெயிலியர், அதுக்கப்புறம் கண்டம். நம்மளுடைய கண்டம் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகக்கூடாது. ஆரம்பத்துலேயே நம்ம சுகர் நமக்கு ஏதோ டெம்ப்ட் ஆகுது, ஏதோ ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா எடுத்த உடனே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்து ஹெவியான medicines லாம் எடுக்க தேவையில்லை. சோகம் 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 ஒரே நிலையில் சிந்தித்து அவங்களுடைய எனர்ஜி லெவலை கம்மி பண்ணிக்கிறாங்க அவங்களையே. இது ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் எப்படி இருக்கோ அதுமாதிரி ஆட்டோ பைபேக் சிஸ்டமாக நம்மள நம்மளே நம்மளுடைய அடுப்பை சிம் பண்ணிக்கிற தனக்குத்தானே வைத்துக்கொள்ளக்கூடிய ஆப்பு. சோகம் இல்லாத, கஷ்டம் இல்லாத, துன்பம் இல்லாத மனிதனே கிடையாது. ஸோ கர்மா எப்பொழுதும் விளையாடும், பேலன்ஸ் ஈக்குவலைஸ் மாதிரி மேலே அப் அண்ட் டவுன் வரதான் செய்யும். இதையும் எதிர்த்து வர வேண்டும் என்பதே எல்லாருடைய ஆசையும். குரு மருந்து குரு மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை மட்டும் எடுத்தாலே சுகர் பேலன்ஸில் இருக்கும், நம்மளோட பிபி பேலன்ஸில் இருக்கும், வயிறில் நல்லா பசிக்கும், உள்ள குடல் புழு எதுவுமே இருக்காது இதை மட்டும் எடுத்தாலே. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சர்க்கரை குறைபாடை பற்றி பார்த்துருக்கோம். எல்லாம் வியாதின்னு சொல்கிறாங்க, இது குறைபாடு, டெஃபிஷியன்சி, டேப்பப், அதாவது நம்ம ஸ்டிமுலேஷன்லேயே சூப்பராக சரி பண்ணி கொடுக்கலாம். ஆனாலும் நம்மளுடைய மருத்துவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க, இன்சுலின் சுரப்புகள் நன்றாக சுரக்க வேண்டும். என்றைக்குமே பேன்க்ரியாஸ் ஆகிறது கிடையாது, வேலை செய்யாமல் நிறுத்தி வைக்கப்படும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நாளடைவில் அப்படியே விட்டு வச்சா மட்டும்தான் ஸ்டக் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணாது, அதுக்கப்புறம் ஃபெயிலியர், அதுக்கப்புறம் கண்டம். நம்மளுடைய கண்டம் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகக்கூடாது. ஆரம்பத்துலேயே நம்ம சுகர் நமக்கு ஏதோ டெம்ப்ட் ஆகுது, ஏதோ ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா எடுத்த உடனே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்து ஹெவியான medicines லாம் எடுக்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆதி காலத்தில் இப்போ சர்க்கரை நோயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்ததெல்லாம் கிடையாது, அப்போலேருந்து இருக்குது. எல்லோரும் நோய் நோயின்னு சொல்கிறாங்க, அது டெஃபிஷியன்சி டெஃபிஷியன்சின்னு சொன்னாலும் அதுக்கு யாரும் புரியறதே கிடையாது. அதிகப்படியான கோபம், அதிகப்படியான வருத்தம், டிப்ரெஷன், தோல்வி, பெரிய லாஸ், இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்துடும். அப்போ வியாதியா? இல்லை, மனவியாதினால் வரக்கூடிய, டெம்டேஷனால் வரக்கூடிய, ப்ரெஷர்னால் வரக்கூடிய அந்த ஸ்டக். பேன்க்ரியாஸ் மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் பல உறுப்புகள் ஸ்டக் ஆயிரும். ராஜ உறுப்பு ஸ்டக் ஆயிரும், கண்ணுக்கான உறுப்புகள் ஸ்டக் ஆகிடும், ஏன் பிரெயினே பார்த்திங்கன்னா ஸ்லோவாகிடும். காரணம் சோகம் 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 ஒரே நிலையில் சிந்தித்து அவங்களுடைய எனர்ஜி லெவலை கம்மி பண்ணிக்கிறாங்க அவங்களையே. இது ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் எப்படி இருக்கோ அதுமாதிரி ஆட்டோ பைபேக் சிஸ்டமாக நம்மள நம்மளே நம்மளுடைய அடுப்பை சிம் பண்ணிக்கிற தனக்குத்தானே வைத்துக்கொள்ளக்கூடிய ஆப்பு. இதில் தான் மெயினாக சுகர்ன்ற ஒரு விஷயமே லாக் ஆகுது. மீன்ஸ் பேன்க்ரியாஸ் லாக் ஆகுறது, நிணநீர் சுரப்பிகள் லாக் ஆகுறது. ஃபஸ்ட்டு வெளிப்படுத்துறது எது? பேன்க்ரியாஸ். சுகர் காட்டி கொடுத்துரும். உடம்பே இழைச்சி போச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் சுகர் உனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்படும். நல்லா பாருங்கள், சந்தோஷமாக இருந்து பாருங்கள், சிரித்து பாருங்கள். உடனே பண்ண முடியாது தான், இல்லைன்னு சொல்லலை. இங்கே உட்காந்துட்டு ஈஸியாக நாம் பேசிட முடியும். யார் யாருக்கு எப்பேற்பட்ட டிசைன் டிசைனாக கலர் கலராக சோகங்கள் வரும். சோகம் இல்லாத, கஷ்டம் இல்லாத, துன்பம் இல்லாத மனிதனே கிடையாது. ஸோ கர்மா எப்பொழுதும் விளையாடும், பேலன்ஸ் இன்க்ளைஸ் மாதிரி மேலே அப் அண்ட் டவுன் வரதான் செய்யும். இதையும் எதிர்த்து வர வேண்டும் என்பதே எல்லாருடைய ஆசையும். சிரிப்பு என்ற மகா மருத்துவத்தை அழகாக கொண்டு வரலாம். நம்ம நம்மளே கலர் மாற்றிக்கணும், வெளியில் கொண்டு வரணும், பேக் சைடே போகக்கூடாது, அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடணும் எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி தான் பேன்க்ரியாஸ் எப்போ முழிக்கும், எந்த ஸ்டிமுலேஷனும் இல்லாமல் நம்ம பிரெயினுக்கு நம்ம ஆர்டர் கொடுக்கறது மட்டுமே போதுமான விஷயம். பேன்க்ரியாஸ் வேலை செய்யலை, எனக்கு ஏதோ சர்க்கரைன்னு நோயின்னு சொல்கிறாங்க, குறைபாடுன்னு சொல்கிறாங்க, என் மூளையே அதை சரி செய்யணும் அழுத்தமாக நம்பி நீங்கள் ஆர்டர் பண்ணாலே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதான் கமாண்ட் வித் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணை மூடிக்கிட்டு இதுக்கு ஒரு பேர் வச்சுக்காங்க, மகாசக்தி, இல்லைன்னா பிரெயின், இல்லைன்னா என்னை ஆளும் பரம்பொருளைன்னு கூட சொல்லலாம். பிரெயினுக்கு அவ்வளோ பேர் உண்டு, பவர் உண்டு. அப்போ என்ன பண்ணுறோம், இதை இதை செய்தே ஆக வேண்டும், இது எனக்கு இது வேணும், இந்த இந்த டிசீஸ் என்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு ஆணித்தனமாக நம்பினாலேயே மிகப்பெரிய மருந்து, மகா மருந்து. நம்பிக்கையே மகா மருந்து அப்படின்னு சொல்லலாம். மூளையே மூலதனம்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க. நான் எதுக்கு இவ்வளவு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மருந்தெல்லாம் வீட்டுக்கு செட் ஆகுமா, இது சுகரை பேலன்ஸ் பண்ணுமா? அதாவது நமக்கு இல்லாமல் போகிறதுங்கிறது இருக்கவே கூடாது. பேலன்ஸாக இருக்கணும், கண்ட்ரோலாக இருக்கணும், life லாங் நல்லா இருக்கணும். இந்த சுகர்னால் நம்ம உடம்பு வீணாக போகக்கூடாது, நம்மளுடைய இயக்கம் வீணாக போகக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகர் பற்றியான விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டு தான் வரும். சில பேர் வந்து புரியாமல், சில பேர் வந்து இது இதெல்லாம் நடக்குமா சாத்தியமானு சொல்லும் பொழுது அவங்க அனுபவ ரீதியாக அவங்களுக்கு தெரியலன்னு தான் சொல்ல முடியும். சரி, இப்போது நம்ம மருத்துவத்துக்குள்ளே வருவோம். கருஞ்சீரகம் என்ற மகா அமிர்தத்தை நம்ம எப்படி பயன்படுத்துவது? சில பேர் சொல்லுவாங்க கருஞ்சீரகம் உடம்புக்கு சூடு, ரைட், உண்மைதான். அப்போது என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர்க்க ஆரம்பிக்கணும். இதுதான் வந்து கருஞ்சீரகம். அது மாதிரி மகா அமிர்தம் இந்த உலகத்திலே கிடையாது. கருஞ்சீரகம் என்பது கருமூலிகையில் சிவமூலிகையாக கருதப்படக்கூடிய கரு. எப்படி உங்களுக்கு வந்து கருஞ்சீரகம் முக்கியமோ கருமிளகும் அதே மாதிரி தான், புரியுங்களா? திப்பிலியும் அதே மாதிரி தான். அந்த கருஞ்சீரகத்துக்கு இப்போ நான் வரேன். அதை என்ன பண்ணணும், மகாகனி அப்படின்னக்கூடிய அமிர்தத்தில் நம்ம முக்கிய எடுக்கணும். எப்படி? கருஞ்சீரகம் ஒரு கால் கிலோ வாங்கிக்கிறீங்க, நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. லெமன் ஒரு கால் கிலோவுக்கு ஒரு நாலஞ்சு லெமன் என்ன பண்ணுறீங்க, புளிஞ்சி அது மேலே ஊற்றுங்க. ஒரு குண்டானில் வச்சுக்கோங்க. நல்லா கையெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு ஊற வச்சிடணும். லெமன் ஜூஸில் அந்த கருஞ்சீரகம் ஊறணும், அவ்வளோதான். அப்போ என்ன ஆகும், அது ஊறின பிறகு நிழலாக காய வச்சுருங்க. ரொம்ப நிழலாக வச்சிங்கன்னா ஃபங்கஸ் ஆகிடும். வெயில் சார்ந்த நிழல், அதாவது விழல் காய்ச்சல் நிழல் காய்ச்சல் ரெண்டுமே கலந்துல்ல. அப்பப்போ ஃபேன் போட்டுக்கோங்க, ஃபங்கஸ் ஆகாமல் கிளறி விட்டுக்கோங்க அப்பப்போ. அது நல்லா க ஊறின பிறகு அதை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் the best குரு மருந்து. குரு மருந்து குரு மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை மட்டும் எடுத்தாலே சுகர் பேலன்ஸில் இருக்கும், நம்மளோட பிபி பேலன்ஸில் இருக்கும், வயிறில் நல்லா பசிக்கும், உள்ள குடல் புழு எதுவுமே இருக்காது இதை மட்டும் எடுத்தாலே. இப்போ இதோட இன்னொரு அமிர்தத்தோடு சேர்க்குறோம். என்ன, ஆவாத காரியம் எதுவாக இருந்தாலும் ஆக வைக்கக்கூடிய சக்தி என்னென்னா ஆவாரம் பூ. ஆவாரை பூத்தி இருக்க சாவாரை கண்டதில்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதேமாதிரி ஆவாரம் பூ இருந்தால் ஆவாத காரியம் இல்லை, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க. இந்த பூ நாட்டு மருந்தில் காஞ்சதே கிடைக்கிது. அதை வாங்கி அதை பவுடர் பண்ணிக்கோங்க. நூறு கிராம், கால் கிலோக்கு நூறு கிராம், நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கலாம் பவுடர். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் சூப்பர் மருந்து. எப்பேற்பட்ட டைப் ஒன்னாக இருக்கட்டும், டைப் டூவாக இருக்கட்டும், அந்த இன்சுலினை சுருக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் இதில் அமிர்தம் போல் காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான மருந்து தான் இந்த மருந்து. ஸோ கருஞ்சீரகத்தை எதில் டிப் பண்ணுறோம்?
லெமன், அதான் மகா கனின்னு சொல்லக்கூடிய, மகா மந்திரமாக சொல்லக்கூடிய, மகா மாமருந்தாக சொல்லக்கூடிய விஷயம்தான் கனி. அதுக்கு தான் ராஜகனி அதுக்குன்னு பேர் வச்சாங்க. ஸோ அப்போ கரிஞ்சீரகத்தில் ஊறுனதை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபங்கஸ் இல்லாமல் அப்பப்போ நம்ம நிழலாகவும் கா லைட் வெயிலில் இல்லைன்னா ஃபேன்லேயே காய வச்சு நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம், பொடி பண்ணி வச்சுருக்கோம். கால் கிலோ நூற்றி ஐம்பது கிராம் என்ன பண்ணுறோம், ஆவாரம் பூ பவுடரை சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிக்கிறோம். டெய்லி ஒரு டீஸ்பூன் காலையில் ஈவினிங் அதெல்லாம் கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள். உங்களுடைய எப்பேற்பட்ட சுகரும் பேலன்ஸ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். இளைத்த உடம்பு பெருக்க ஆரம்பிக்கும், பேன்க்ரியாஸ் படிப்படியாக வேலை செய்ய தொடங்கும். ஸோ இதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் எப்போ வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான். என்றைக்குமே உடல் உறுப்புகளை நம்ம எப்பொழுதுமே ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போ ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருக்கான், தூங்குறவனை போய் டேய் தம்பி எந்திரி, எந்திரிக்க மாட்டாங்க, நல்ல தூக்கம், டேய் தம்பி எந்திரி, அப்போ என்ன பண்ணுறோம், தட்டி எழுப்பும்போது அப்படி அப்படி எந்திரிப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டிமுலேஷன். இயங்காமல் தூங்கி கொண்டிருக்கும் உறுப்பை தட்டி எழுப்ப வேண்டும், ஸ்டிமுலேஷன், தூண்டுதல். இதை தான் இதை தான் அக்குபஞ்சர் பண்ணுது, வர்மம் பண்ணுது, தொடு வர்மம் பண்ணுது. இதை அறியாதவர்கள் என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதை பற்றி கவலை இல்லை. இந்த விஷயம் போகுதா, அது எத்தனாயிரம் பல்லாயிரம் மக்கள் வந்து கை கண்ட ஒரு வைத்தியம் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம். அதனால் செய்ய வேண்டிய விஷயத்தை ரொம்ப பெரிய செலவு பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அற்புதமான மகா மருந்தை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ ஓடி போய் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் காலை சா எம்டி ஸ்டமக்கில் ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. ஈவினிங் டைமில் ஒரு டீ டைம். இப்போ டீ எல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு நான் பண்ணணுமா, நீங்கள் என்ன வேணாலும் குடிச்சிக்கோங்க, கேப்பில் எப்போ வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆக ரெண்டுமே உடம்புல சேரணும், அந்த சக்தி உள்ளே சாரணும். அப்போது எல்லா விஷயங்களுமே, இது மட்டும் இல்லை, பேன்க்ரியாஸ் மட்டும் இல்லை, எந்தெந்த உறுப்புகள்லாம் இயங்காமல், எந்தெந்த செல்லெல்லாம் பாதியாக டெட்டில் கண்டிஷனில் இருக்கோ, எதெல்லாம் எனர்ஜி இல்லாமல் இருக்கோ, ஃபைவ் எலமெண்ட்ஸ் எனர்ஜி இல்லாமல் இருக்கோ, அத்தனைக்குமே கொடுக்கக்கூடிய சக்தி மகா மருந்தாக, குரு மருந்தாக இதை சொல்லியிருக்காங்க. அதான் இன்றைக்கி வந்து நான் எத்தனையோ பதிவுகள் சர்க்கரைக்கு சொல்லியிருந்தாலும் சுகருக்கு சொல்லியிருந்தாலும் இது பயங்கர ரிசல்ட் கொடுத்துருக்கிறதுனால தான் இதையும் உடனே இன்றைக்கி சொல்லிடணுங்கிறது நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்க, நாம் வந்து ஏதோ சொல்கிறோம் செஞ்சு பார்ப்போமேன்னு கூட செஞ்சு பாருங்கள். நீங்கள் முன்னாடி உங்களோட சுகர் லெவல் எப்படி இருக்குது டெஸ்ட் பண்ணுங்கள். இது குறையிலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் போடுங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா இது நிறைய பேருக்கு டெஸ்ட் பண்ணி எத்தனை டைப்புக்கு டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இது என்ன ஒரு அதிசயமாக இருக்குது, எப்பேற்பட்ட சுகரை நியூட்ரலுக்கு கொண்டு வருது எப்படி அப்படின்னு பண்ணால் பேன்க்ரியாஸ், அதாவது சுகரை குறைக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு medicine இருக்குது, பேன்க்ரியாஸை வேலை செய்கிறதுக்கான medicine தான் இந்த medicine அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக கட்டுக்குள் வரக்கூடிய எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் இருந்தால் எல்லாமே சுகமே. அதான் கட்டுப்பாட்டோடு கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். இதை செஞ்சு செய்கிறதுக்கு முன்னாடி ஏதோ செஞ்சு பார்க்குறது நம்பிக்கையோடு செஞ்சு மூளைக்கு வேறு கான்சன்ட்ரேஷனில் இருக்கணும். அதேமாதிரி ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருங்க, எனக்கு என்னுடைய சுகர் கம்ப்ளைண்ட் சரியாக வேண்டும். பாருங்கள், அப்போயே அந்த காலத்தில் சொல்லியிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் not a disorder, அது ஒரு வியாதி கிடையாது, கம்ப்ளைண்ட். ஒரு பையன் வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னாக்கா அவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி ஒரு விஷயம் செய்யாமல் தப்பில் நிற்கிது ஒரு பொறுப்பு அப்படின்னா அதை கம்ப்ளைண்ட் வந்து எங்கே கொடுக்கணும், ஹெட் மாஸ்டருக்கு கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்த பேருக்கு மட்டும் இல்லை, அவங்க ஒர்க் அவுட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பையன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். அதான் பேன்க்ரியாஸ் பையன். ஸோ மூளையும் நமக்கு ஆர்டர் கொடுத்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். Auto system, auto bypass system போய் என்ன பண்ணும், சூப்பர்வைஸ் பண்ணி ஓ இது வந்து அடைச்சிருக்கு, இதில் ப்ராப்ளம் இருக்குது, அது எல்லாத்தையும் cure பண்ணி. ஏன்னா the world biggest doctor இந்த வேர்ல்டு யாருன்னு கேட்டிங்கன்னா பிரெயின்.
பிக்கஸ்ட் சயின்டிஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரெயின். ஒஸ்ட்டு பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரெயின். ஃபூல் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரெயின். நம்ம இயக்கிறத பொறுத்து தான் இருக்குது இயக்கம். நீங்கள் ஆர்டர் பண்ணி கொடுங்க, கேட்கக்கூடாது. ஆர்டர் பண்ணுங்கள், கமாண்ட் வித் ஆர்டர். எனக்கு இன்னும் என்னோடய பேன்க்ரியாஸ் வேலை செஞ்சாகணும் அப்படின்னு மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, என்ன கேட்டாலும் மூளைக்கு சக்தி உண்டு. பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்டால் போதுமான விஷயந்தான். ஸோ இந்த மருந்து மகா மருந்து, குரு மருந்து, உங்களுடைய உயிர் உருவை வேறு லெவலில் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். Not only sugar, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அத்தனையுமே சரி செய்ய முடியும். ஏன் இதே medicine மிகப்பெரிய கேன்சருக்கும் சூப்பர், மிகப்பெரிய ம மற்ற மற்ற மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டே வரணும். என்றைக்குமே பாருங்கள், ஒரே medicine இல்லாமல் ஒரு வாழை இலையில் நிறைய சாப்பாடு வச்ச மாதிரி தான். ஒரு வாழை இலையில் சா சாப்பாடு இருக்கும், பொங்கல் இருக்கும், இட்லி இருக்கும், பூரி இருக்கும், சுகர் இது ஸ்வீட் இருக்கும், நாலு வகையான சட்னி இருக்கும், ஆறு வகையான வாழைப்பழங்கள் பழங்கள் இருக்கும். முடிச்சோடனே டீ குடிக்கிறோம், ஏதாவது ஒன்றோட ஒன்று கம்பைன் ஆகிருக்கா, அதோட சத்தை உடம்பு எடுத்து அது பாட்டுக்கு அது மோஷனில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி தான் என்றைக்குமே எந்த ஒரு மெடிசனுமே எதோட இன்னும் கம்பினேட் ஆகிக்காது, அதோட சத்தை அது சாரமாக எடுத்துக்கொள்ளும். இதான் வந்து ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க. யானொருவன் வானொருவனாக இருக்கும் பொழுது இறைவன் கொடுத்த அற்புதக் கடலே மருந்தே மாமருந்தே மூலிகையின் பயனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூலிகை தான் கருஞ்சீரகம். அது வந்து தேவகனி என்று சொல்லக்கூடிய மகாகனியோடு சேருது அந்த லிக்விட். அதுக்கப்புறம் அமிர்தம் என சொல்லக்கூடிய பஞ்ச தங்க புஷ்பத்துக்கு இணையான ஆவாரம் போய் சேர்க்குறோம். எப்படி இருக்கும் பாருங்களேன். இதுதான் அற்புதமான மருந்து. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.